அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த மழை காலத்தில் ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிற நெல்லிக்காய் வச்சு ரசம் செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு மூணு பேருக்கான அளவுங்கிறதுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே ஒரு நாட்டு தக்காளி நல்லா பெருசாக இருக்கிறத கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சேர்த்திங்கன்னா மேலே பருப்பு தெரிக்காமல் இருக்கும். அதுக்காக மூடி போட்டு மூடி நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் நல்லா குழைய விட்டுடலாம். இப்போ அடுத்தது ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துகிட்டு விதைகளை நீக்கிட்டு அதை சாப் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் அதிகன்றதுனால ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம் ரெண்டையும் சேர்த்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது குக்கர் விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ பருப்பு தக்காளி கலவை எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம இதை அப்படியே அதில் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா தான் வெந்திருக்கும், இருந்தாலும் பருப்பு தக்காளி எல்லாம் கலந்து வர்றதுக்காக மசிச்சு விட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இன்னொரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் சுவை. வேண்டாம்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய், பச்சை மிளகாய் அந்த விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு சும்மா ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இப்போ பருப்பு தண்ணி பார்க்கலாம். பருப்பு தண்ணி நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சுட்டு வர சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க நெல்லிக்காயை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நெல்லிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஸோ லைட்டாக கொதி வரும்போதே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இந்த ரசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டாலோ இல்லை ரெண்டு மூணு தடவை சூடு பண்ணி வச்சாலோ அதில் இருக்க மருத்துவ பலன்கள் போயிடும். ஸோ ஒரே ஒரு வாட்டி தான், அது அப்போவே இமீடியட்டாக காலி பண்ணிடுங்க. கடைசியாக சாப் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு லைட்டாக காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி முன்னாடியே பச்சை மிளகா சேர்த்தும் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் வாசனையும் டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்குன்றதுக்காக கடைசியாக வரமிளகா சேர்த்து கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது. இந்த ஆரோக்கியமான ரசத்தில் வாரத்தில் ரெண்டு முறையாவது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.